மக்கள் எல்லாருமே வந்துட்டு sasikala மேல பயங்கர பாசமாவும் அன்பாவும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஐயோ மாத்தி சொல்லிட்டாங்க. மக்கள் எல்லாருமே வந்துட்டு sasikala மேல பயங்கர கோவத்தோட இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு sasikala தற்போது செய்து வரும் காரியங்களும் அவங்க பேசிட்டு இருக்க விஷயங்களும் மக்களை கோவப்படுத்துற விதமாவே இருந்து வந்துட்டு இருக்குங்க. ஆனா அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையப்படாத sasikala வந்துட்டு எப்படியாவது சிஎம் ஆயிடணும் அப்படின்றதுல மட்டுமே கொஞ்சம் ரொம்பவே உறுதியா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்துட்டு இப்போ டே நைட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பார்க்காம எல்லா இடத்துலயுமே இறங்கி பேட்டி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க வண்டியில போயிட்டு இருக்கும்போது கூட வந்துட்டு பத்திரிகையாளர்கள் மைக்கை நீட்டினா உடனே வண்டியை விட்டு இறங்கி பேட்டி கொடுத்துறாங்கன்னா பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நேத்து மட்டுமே மூணாவது நாளா கூவத்தூர் போயிருக்காங்க நம்மளுடைய sasikala. அப்படி போயிட்டு இருக்கும்போது போற வழியில இருந்த எல்லா சின்ன பசங்க கிட்டையும் இறங்கி நிப்பாட்டி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கூவத்தூர்ல இருக்க எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு அவங்க கிட்ட வந்துட்டு அவங்களுடைய கோரிக்கைகளை வந்துட்டு கேட்டு அறிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய நிறை குறைகளையும் வந்துட்டு கேட்டு அறிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் கூவத்தூர் போயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு பதவிக்காக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க நம்மளுடைய sasikala. ஆனா மக்கள் எல்லாருமே இப்ப என்ன கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, உங்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்காகவும் உங்களை காப்பாத்திக்கிறதுக்காகவும் உங்க கட்சியை காப்பாத்திக்கிறதுக்காகவும் இத்தனை முறை வந்துட்டு எல்லா இடத்துலயுமே பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. எப்பவுமே வந்துட்டு நியூஸ் முன்னாடியே வந்துட்டு உங்க ஃபேஸை காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா கிட்டத்தட்ட 75 நாள் வந்துட்டு தமிழகமே வந்துட்டு நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுக்கு என்னாச்சு என்னாச்சு அப்போலோவுல என்னாச்சுன்னு சொல்லிட்டு அப்போலோ வாசல்லையே உட்கார்ந்து இருந்த போது ஏன் ஒரு தடவை கூட வந்துட்டு அவங்களுக்கு இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு பேட்டியே கொடுக்கல அப்படின்னு இப்ப தமிழ்நாட்டுல பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல சமூக வலைத்தளத்துல நெட்டிசன்ஸ் எல்லாம் போட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. ஜெயலலிதாவுக்கு வந்தா தக்காளிசட்னி, உனக்கு வந்தா மட்டும் ரத்தமா அப்படின்னு பயங்கரமா வந்துட்டு சசிகலாவை கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவானாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.